ஐஸ்வர்யா, விருந்தினர் பக்கத்துல இன்னைக்கு யார் கெஸ்ட்னு சொல்லிடலாமா?
Aram Sei படத்தின் இயக்குனர் பாலு எஸ்.வைத்தியநாதன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
நல்லா இருக்கோம் சார். ஸோ Aram Sei உங்களுடைய முதல் படம் எப்படி வந்திருக்கு சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படம்
படம் நல்லா வந்திருக்கு, எதிர்பார்த்ததும் நல்லாவே இருக்கு.
எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா எங்கிருந்து வந்தது?
இல்லை, கமர்ஷியல் தான் இது, பெருசாக ஐடியா ஒன்றும் இல்லை. முதல் படம் பண்ணணும், ஜெயிக்கணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எனக்கும் அது இருந்தது. அப்போ முதல் படத்தில் கதை வந்து வித்தியாசமாக இருக்குன்னு நினச்சேன். எனக்கு சரியாக பெரிய ஆக்டர்ஸ் கிடைக்கல, கதை சொல்லி வரல, பெரிய ஃபண்டு கிடையாது, முதலீடு கிடையாது, சிறிய முதலீடு, சின்ன நடிகர்கள் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு கட்டாயமாக இருந்தது. அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே குறிப்பிட்ட இதுக்குள்ளே முடிச்சாகணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வேறு. ஸோ அப்போது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 1000 கோடி ரூபாய் செலவு பண்ண அவதார் படமும் 2000 ரூபா கொடுத்து தான் பார்க்குறோம். ரஜினிகாந்த் எடுக்கிற படமும் 200 ரூபா கொடுத்து தான் பார்க்குறோம். என்னுடைய படத்தை 200 ரூபா கொடுத்து தான் பார்ப்பாங்க. அப்போது அவங்களுக்கு போட்டி போடணுன்னாக்கா ஒரே விஷயம், கதையில் மட்டும்தான் போட்டி போட முடியும். அப்புறம் ஸ்கிரிப்டில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பண்ணும்போது இங்கே நிறைய அரசியல் படங்கள் வந்திருக்கு. ஆனால் அதையும் மீறி தனியாக ஒரு புதுசாக ஒரு அரசியல் 111 ஆண்டு கால இந்திய திரைப்பட வரலாற்றில் முதன்முறையாக ஒரு ஸ்கிரிப்ட், நேரடியாக மக்கள் அரசியல் பேசுகிற ஒரு கதை எழுதுன்னு நினச்சேன். ஸோ அதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
காப்பீட்டுக் கழகத்தை தனியார் மயமாக்கினாய், ட்ரெயின் பிளேனை தனியார் மயமாக்கி விட்டாய், காடு மரம் செடி கொடிகளை அத்தனையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டாய். வரேன் வரேன், உங்க கோரிக்கையும் சொல்றேன். இன்று என் தங்கங்கள் படிக்கும் கல்லூரியை பிடுங்கி தனியாரிடம் கொடுத்து விட்டாய்.
முதல் படத்துலேயே நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க, acting plus direction at the same time. So அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சார்?
ஆமாம், கேமராவும் பண்ணியிருக்கேன். இல்லை, நடிக்கிறது ஏன்னு சொல்லியாச்சுனாக்கா, இந்த படம் பண்ணும்போது ஆர்டிஸ்ட் வச்சு அதான் ஏக்தமில் படம் பண்ணுற ஐடியா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது தான் முடிவு பண்ணோம். அப்போது ஒரு நடிகர்கிட்ட போய் கேட்கும்போது அதற்கான சம்பளம் கொடுக்க முடியாதுங்கிறது நானே நடித்தேன். மற்றபடி நடிக்கணும்னு சினிமாக்கு வரல, டைரக்ஷன் தான் நான் சினிமாக்கு வந்தேன்.
சார், நீங்க இப்போ டைரக்ஷன் ஓகே, பட் டிரெக்ஷனும் ஆக்டிங்கும் பண்ற சமயத்துல எப்படி சார் கேமராவும் ஹேண்டில் பண்ணீங்க? அது எவ்வளோ ஹார்டா இருந்தது?
இல்லை, அது கஷ்டம்னு நினச்சா கஷ்டம் பண்ணால் எனக்கு அப்படி தெரியலை. பிகினிங் ஃபஸ்ட்டு சினிமா பண்ணும்போது ஒரு நாள் 2 நாள் ஷூட்டிங் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் தெரியல. பட் நான் சீனில் இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஆங்கிள்லாம் பார்த்து கொடுத்துட்டு லைட்டிங்காக செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துப்பேன். ஆப்ரேட்டிவ் கேமரா பண்ணிருப்பேன், நண்பர் தான், அவர் பார்த்துப்பாரு. நான் சீன் இல்லாதப்போ நான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவேன்.
இந்த கதை எழுதும் போதே அந்த கேரக்டருக்கு நீங்க நடிச்ச கேரக்டருக்கு நீங்க தான் அப்படின்ற மாதிரி தான் எழுதுனீங்களா சார், இல்லை அதுக்கு வேற ஏதாவது ஆர்டிஸ்ட் மைண்ட்ல வச்சிருந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த கதையில் வந்து முதல் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ண வந்து பெண் கேரக்டர் தான், செந்தார்கன்.
ம்.
அது கூட ஒரு ஆண் கேரக்டர் தான் நான் ஃபஸ்ட்டு எழுதினேன்.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கான சரியான ஆட்கள் இல்லை. அப்போ நண்பர்களோட பேசும்போது ஒரு மறைந்த மியூசிக் டைரக்டர் இறந்துட்டார் இப்போ, இளையராஜாவோட அண்ணன் பையன் ஒருத்தர், அவர் தான் மியூசிக் பண்ணுறதா இருந்தது. அவர் சொன்னார், ஏன் வந்து ஒரு பெண் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னாங்க. இப்போ சரியாக இருந்ததுன்னா பெண் கேரக்டர் மாட்டோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கேரக்டரும் அந்த சுச்சுவேஷனுக்கு தான் முடிவு பண்ணுது. ஸோ கதைக்காக தான் ஆட்கள்.
ம்.
கதைக்கு நான் சரியாக இருந்தால் தோணுச்சு, அதுக்காக நிறையா முடிகள்லாம் வளர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு கரெக்டாக ஒரு ஹீரோ மாதிரி இல்லாமல் அன்ஈவனாக, ஏன்னா அந்த கேரக்டர் அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு கேரக்டர், திலீபன் கேரக்டர் வந்து இலங்கையில் வாழ்ந்த ஒரு கேரக்டர். ஸோ அவங்க வந்து முதல் அவங்க சொந்த வாழ்க்கையில் கூட அவங்க வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர், சாகும்பரை உண்ணாவிரதம் இருந்தவர் இறந்து போயிட்டார் அந்த உண்ணாவிரதத்தில். ஸோ அந்த கேரக்டர் இன்ஸ்பிரேஷன் ஆனால் அதுக்கு மாதிரி முடி வச்சு கண்ணாடி போட்டு அதுக்காக எனக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டேன் கொஞ்சம்.
உங்க கேரக்டருக்காக அந்த மாதிரி நீங்க மெனக்கிட்டு இருக்கீங்க. பட் மத்த கேஸ்ட் எல்லாம் எப்படி சார் அமைஞ்சாங்க? அண்ட் முக்கியமா அந்த பெண் கேரக்டர் பண்ணவங்க, மெயின் லீடா பண்ண ஃபீமேல், அவங்களெல்லாம் எப்படி இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டில் வந்து அது பெண் கேரக்டராக இல்லை, ஆண் தான் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம்.
ஒரு 2-3 நடிகர்கிட்ட போய் பேசணும். வெளியில தான் நிறைய பேர் சொல்கிறாங்களே தவிர கிட்டக்க போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. அதாவது வெளியிலேருந்து ஒரு டைரக்ட் அசிஸ்டன்ட் அவுட் பண்ணுறதுக்கும் ஒரு டைரக்டராக ஒரு நடிகர் அணுகும்போது தான் சில அனுபவம் கிடைச்சிது. அதுக்கு ஏன்னா ஆள் கிடைக்கல, நிறைய பேரை பார்த்தோம். ஸோ கடைசியாக அவங்க வந்து அந்த ஹைட்டு, அந்த கலர், அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் மெச்சூர்டான ஆள் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இந்திய அரசியலையே மாற்றணும்னு பேசுகிற ஒரு கேரக்டர் மெச்சூர்டாக இருந்தது. ஸோ அதுக்காக அவங்கள ஃபிட் பண்ணணும், அதுக்காக மாற்றணும். சில டைலாக்ஸ்லாம் பெண்ணுக்காக மாற்றணும், அவ்வளோதான்.
முதல் படம் acting, direction at the same time, அதனால நீங்க கத்துக்கிட்ட விஷயம் அண்ட் நீங்க வந்து ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்லாம் என்னென்ன சார்?
ஃபேஸ் பண்ண சேலஞ்சுனா படம் முழுக்க சேலஞ்சஸ் தான், டே பை டே சேலஞ்சஸ் தான்.
சேலஞ்சஸ் தான்.
பொதுவாகவே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டராக படம் ஒர்க் பண்ணுற போது ஒரு ஹீரோயினியோ ஒரு ஹீரோ எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது வேறு. பட் டைரக்டராக வந்து ஹேண்டில் பண்ணும்போது தான் சில விஷயங்கள் சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லா சினிமாலும் இருக்க வேண்டியது தான். அது டிஸ்கஸ் பண்ணுறவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. பட் எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது.
இருந்துச்சு.
ஆமாம், திரைக்கதையே கொஞ்சம் சேலஞ்சிங். அது ஒரு முக்கியமாக வந்து வசனங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். 3 வருஷம் எழுதினேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரசியல் வசனம் வந்து ஒரு வருஷம் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அந்த டைலாக் வந்து எளிமையாக்கணும். ஏற்கனவே அரசியல் படங்களில் வந்து இருக்கிற சில டைலாக்ஸ், அந்த தோழர் புரட்சி பண்ண போகிறோம், இந்த மாதிரி வசனங்கள்லாம் இல்லாமல் எளிமையாக அந்த வசனத்தை ஆடியன்ஸ் கேட்கும் போதே புரிஞ்சுக்கிட்டே போகணும். 2 முறை பார்த்தா தான் புரியும்ல சொல்லக்கூடாது. அதுக்காக வந்து தமிழில் இருக்க வசனத்தை இன்னும் டைல்யூட் பண்ணுறதுக்கு அதுதான் முக்கிய சேலஞ்சிங்காக இருந்தது.
ம் ம்.
ஸோ அதான் இன்னைக்கு வெற்றியாகவும் இருக்குது.
ஸோ பொதுவாக வந்து நீங்கள் டேரக்டராக இருக்கும்போது ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறாங்கன்னா நீங்கள் போயிட்டு இதுக்கு ஒரு எனக்கு ஒன் மோர் வேணும், எனக்கு இந்த எமோஷன் சரியாக வரல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நீங்களே நடிக்கும்போது அது எப்படி சார் நீங்கள் ஒரு ஒரு சீனுக்கும் போய் பார்த்து ஓகே இந்த எமோஷன் கரெக்டாக வரல அப்படின்னு அந்த ஒன் மோர் அது எப்படி சார் நீங்கள் பண்ணீங்க?
ஆக்சுவலாக நான் நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் தூரத்தில் கேமராவுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு மானிட்டர் வச்சிருவோம், அது பார்ப்பேன் நான். ஸோ சீன் முடிச்சுட்டு போய் நான் ரிமைண்ட் பண்ணி பார்ப்பேன். பார்த்துட்டு ஓகே அப்படின்னா இல்லை ரீடேக் போவோம்.
ஒரு சீன் முடிச்சதுமே நீங்கள் அந்தந்த சீனுக்கு போய் பார்த்துருவீங்க.
ஆமாம்மா, ஒவ்வொரு ரீன் பண்ணோம்.
பட் அது கொஞ்சம் ஒரு டஃப்பான விஷயம் தானே சார், அட் அ டைம்ல ஹேண்டில் பண்ணுறதுன்றது?
இல்லையே, டஃப்லாம் இல்லை, அது என்னோட தொழில் தானே, அது ஒரு டஃப்லாம் ஒன்றும் கிடையாது.
<laughs>
நீங்க டேக் ஓகேவா இல்லையா நீங்களே டிசைட் பண்ணுவீங்களா? இல்ல உங்க கூட இருக்க யாராவது வந்து இந்த டேக் இன்னொரு மோர் போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க?
டைரக்டர் தான் டிசைட் பண்ணணும்.
நீங்கள் தான் டிசைட்.
ஆமாம், அது என்னுடைய வேலை, எப்படி நான் விட்டு கொடுப்பேன் ஒருத்தவங்களுக்கு. பட் சஜஷன் சொல்லுவாங்க, கூட இருக்கவங்க வந்து சஜஷன் இந்த மாதிரி நல்லா இருக்கும் நல்லா இருக்கலாம் சொல்லுவாங்க. அசோசியேட் சொல்லுவாங்க, நடிகர்கள் கூட சொல்லுவாங்க, நடிக்கிற நடிகர்கள் கூட. ஸோ அது ஓகே, நம்ம பார்ப்போம், ரிவன் பண்ணி நல்லா இருக்குன்னா ரீடேக் போவோம், அது தப்பு கிடையாது.
சார் ஒரு டேரக்டராக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் படம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் போயிடுவாங்க சார், ஈஸியாக காமெடி லவ் அப்படின்னு. நீங்கள் ஏன் சார் எடுத்தோன்னே ஒரு அரசியல் படம் முதல் படமே?
இல்லை, அதை ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து தனித்து நிற்கணும் இல்லையா. எல்லாரும் போகிற பாதையை விட தனித்த ஒரு பாதையை போகும்போது ஐடென்டிஃபை ஆகும் இல்லையா. அடுத்த படத்துக்கு நான் வரணும், ஒரு படம் வந்து ஆசைக்கு செஞ்சுட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக வந்து இது ரிஸ்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்ல மாதிரி வந்து கம்ஃபர்ட் ஜோனு அன்கம்ஃபர்ட் ஜோனு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
நம்ம எண்ணங்கள் தான் முடிவு பண்ணுது இல்லையா? நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இலக்கு தான் முடிவு பண்ணுது. படம் ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பில் என்ன சோர்சஸ் இருக்குது அதை தானே பார்க்கணும். அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? குறைந்த வருமானம், குறைந்த முதலீடு, குறைந்த காலகட்டங்கள், மிக சாதாரண நடிகர்கள், இவங்களை வச்சு ஜெயிக்கிறதுக்கான விஷயம் என்னன்னாக்கா, பெரிய பெரிய படங்கள்லாம் நீ தோற்று போயிடுது, சின்ன படங்கள் நல்லா ஓடுது. காரணம் கேட்டிங்கன்னாக்கா மக்கள் ரசிக்கிறமான கதைகள் தானே, கதைக்களம். ஸோ அது கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு.
சார், இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறது எவ்வளோ கடினமா இருந்தது சார்?
இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் நான் தான். ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் சொன்ன அந்த கடினம் தான். இப்போ நான் ஒருத்தர் போய் கதை சொல்ல போகிறேன், அவங்க உடனே கேட்டு என் பையன் நடிக்கணும்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த பையன் நடிக்கிறவங்களுக்கான ஆள் இல்லை. அந்த மாதிரி சில விஷயங்கள். ரொம்ப வயதான ஒருத்தர் வந்து நடிக்கணும்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன நீ வரும்போது ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டர் கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்குமெண்ட் எதுவும் கொண்டு வாங்க நான் பணம் வச்சு, இந்த மாதிரி சில அனுபவங்கள் இருந்தது. இன்னும் சொல்ல முடியாத சில அனுபவங்கள் இருக்கும்போது ஏன் நம்ம இதெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆரம்பித்தோம். அப்புறம் போக போக அது கொஞ்சம் இழுத்துட்டு முடிச்சிட்டோம்.
சார் அப்ப பார்க்க போனா ப்ரொடியூஸ் பண்ணி, டைரக்ட் பண்ணி நீங்க நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அத பார்த்து அந்த அவுட்புட் பார்க்கும்போது எவ்வளோ ஹேப்பியா இருந்தது? முக்கியமா உங்களோட ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட்டிவ் சார்? ஏன்னா 3மே வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
4
ஸோ ஃபேமிலி எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
ஃபேமிலி ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு என் மனைவி நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க, அம்மா எல்லாமே சப்போர்ட்டாக இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க.
சார், நீங்க இவ்வளோ டேஸ் ஷூட் பண்ணதுலயே என்னைக்கு வந்து ரொம்ப மெமரபிள் டேவா இருந்தது உங்களுக்கு? இந்த நாள் மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
மறக்க முடியாது. ஸோ அதாவது அன்னி ஒரு லாஸ்ட் நாள் வந்து ஒரு 2-3 டேஸ் முன்னால் லாஸ்ட்டு ஷூட்டிங் முன்னால் மேலே நாங்கள் வந்து ஒரு 600 ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணோம், பப்ளிக்கில் பண்ணோம். அது வந்து திருமலைசை ஒரு இடத்துல. போலீஸ் பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல. ஜூனியர் ஆர்டிஸ்ட்டே 600 பேர், ஆர்டிஸ்ட் ஒரு 35 பேர், அந்த மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 750 பேரை மெயின் ரோட்டில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லாக மெயின் ரோட்லேயே 2 கேமரா, ஒரு ட்ரோன் கேமரா மூணு ஷூட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது, ஹாப்பியாகவும் இருந்தது. ஏன்னா யார்ட்டையும் பர்மிஷன் வாங்கவே இல்லை. அது என்னன்னாக்கா ஊர்வலம் போகிற மாதிரி ஒரு 40 பேர் 50 போலீஸ் கூட போகிற மாதிரி ஒரு 600 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, மெயின் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு போகும்போது அந்த பக்கம் அந்த கலெக்டர், கமிஷன் ஆஃபீஸில் இருந்த கமிஷனர்லாம் கூட அது உண்மை நினச்சிட்டாங்க.
ஓ!
அங்கே இருக்க லோக்கல் இன்ஸ்பெக்டர்லாம் கூட உண்மை நினச்சிட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு அது கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்தது.
யாரும் கேட்கலையா சார்? எப்படி பெர்மிஷன் வாங்காமலாம் இங்க ஊர்வலம் போறீங்கல்ல, எதுவும் யாரும் பப்ளிக்லலாம் வந்து இல்ல போலீஸ்?
நான் ஏற்கனவே சொன்ன controversy சில கேள்விகள் கேட்கக்கூடாது. அது என்னன்னாக்கா அங்கே சில பேர் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த நண்பர்கள் இருக்கிறாங்க. அதான் சொன்ன சில பேர் உண்மை நினச்சிட்டாங்க, அதனால எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. உண்மையிலேயே ஊர்வலம் நடக்குது போல இருக்குன்னு நினச்சிட்டாங்க.
ஓகே.
இங்கே 1.5 கிலோமீட்டர் ஊர்வலம் நடக்க வச்சு அப்படியே ஷூட் பண்ணிகிட்டே போகணும். அதனால் இந்த மாதிரி சில விஷயங்கள். ஸோ அனுமதி கிடைக்கல, ஆனால் அங்கே இருக்கவங்களோட பொதுமக்களோட அனுமதியோடு நாங்கள் எடுத்துட்டோம்.
ம்.
எவ்வளோ நாள் சார் மொத்தமாக ஷூட் பண்ணீங்க? எந்தெந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்லலாம் ஷூட் பண்ணீங்க?
இது வந்து லொக்கேஷன் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லொக்கேஷன் ஷூட் பண்ணியிருப்போம். ஒரு லொக்கேஷன் பண்ணுறது இன்னொரு லொக்கேஷன் பண்ணுறதில்ல.
40.
அந்த அப்படி தான் அந்த காட்சி அமைப்பு அப்படி இருந்தது. மொத்தம் வந்து ஒரு 36 நாள் 36 டேஸ் ஷூட் பண்ணோம், சாங் இல்லாமல்.
எடிட் பற்றி பேசணும்னா நிறைய ரசிச்சு ரசிச்சு ஒரு ஒரு சீன் எடுத்திருப்பீங்க சார். பட் நேரம் டியூரேஷன் பத்தாம ஏதாவது எடிட் பண்ணி கட் பண்ணி தூக்குன சீன்ஸ் எல்லாம் இருக்கா சார்?
இருக்குது. நாங்கள் எடுத்ததே பார்த்தீங்கன்னா இப்போ இது படமே வந்து 3 மணி நேரம். ஆக்சுவலாக எடுத்தது 3 மணி நேரம் 50 நிமிஷம் வந்துச்சு எங்களுக்கு ஃபுட்டேஜ் மட்டுமே.
ம்.
எடிட்டிங் ஃபுட்டேஜ் அவ்வளோ வந்தது. இதுலேயும் வந்து நிறையா சீன்ஸ் வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக இருந்தது, வைக்க முடியாமல் இருந்தது. அந்த மாதிரி எடிட்டிங்கும் சேலஞ்சிங்காக இருந்தது. இது ஆக்சுவலாக வந்து இந்த ஃபைனல் வெர்ஷன் படம் இருக்கு இல்லையா, இதையே வந்து 7வது 8வது முறை படம் எடுத்து எடுத்து கட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
ஷூட் பண்ணி எடுத்து மாற்றி மாற்றி இப்போ டக்குன்னு இன்றைக்கி வந்து டப்பிங் பண்ணிவிடுவோம், நாளைக்கு வந்து திரும்ப சரியில்லைன்னு சொல்லிட்டு பழைய ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு மாற்றி அந்த மாதிரி அது எப்பயும் நடக்கிறது தான், எல்லாரும் பண்ணுறது தான்.
பட் உங்களுக்கு வருத்தமாக இருக்கும்ல சார், நம்ம இந்த சீனை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ரசிச்சு எடுத்திருப்போம்.
இல்லை, எங்கே ஹாப்பியாக இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பட் உங்களுக்கு தேவையான அந்த ஃபைனல் அவுட்புட் வந்துருச்சு.
எதுவும் ஆமாம் எடுத்துட்டு
இப்போ உங்களுக்கும் எடிட்டருக்கும் ஏதாவது கிளாஷ் ஆச்சா சார்? ம்.
அது எப்பயுமே நடக்கும் மேடம். எடிட்டர் மட்டும் இல்லை, ஆர்டிஸ்ட் எல்லா சின்ன சின்ன விஷயம் மனஸ்தாபம் வரும் போகும். அது வந்து பெருசாக controversy மாதிரிலாம் இருக்காது, ஹாப்பியாக தான் போகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் இப்ப பார்த்தீங்கன்னா, மீடியம் பட்ஜெட் மூவிஸ்க்குலாம் வந்து தியேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம்,
என்னதான் படம் எடுத்து முடிச்சுட்டாலுமே, பட் அது தியேட்டருக்கு புஷ் பண்றதுன்றது ரொம்ப கடினமான விஷயம் தான். அது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது?
கஷ்டமாக தான் இருக்குது எப்பயும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பெரிய படங்கள் 3 படம் வருது. அதில் வந்து 2 படம் வந்து பெரிய கம்பெனிஸ் வெளியிடுறாங்க. அப்படின்போது அவங்களுக்கு அவங்க சார்ந்த தியேட்டர் முன்னுரிமை கொடுப்பாங்க இல்லையா. இதில் வந்து வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சினிமா தெரிஞ்சிருச்சு இப்படி தான்ட்டு. இதில் வருத்தப்படுறது ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் சின்ன படங்களுக்கு கஷ்டம். ஏன் சின்ன படம் கஷ்டம்னா ஆர்டிஸ்ட் இல்லை. தியேட்டருக்காரங்கன்னு நினைக்கிறாங்கனாக்கா ஆர்டிஸ்ட் இல்லைனாக்கா மக்கள் பார்க்க வர மாட்டாங்க, அவங்களுக்கு கரண்ட் பில்லு கூட வராது, பார்க்குறவங்கள வரலன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க பக்கம் பார்க்கும்போது சரியாகவும் இருக்குது. ஒரு டைரக்டராக ப்ரொடியூசராக பார்க்கும்போது எங்கள் பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நீ சொல்கிறது உண்மை தான், தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் தான்.
சார், ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது இந்த இந்த விஷயத்தெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா என்னென்ன விஷயம் சொல்லுவீங்க?
இல்லை, நிறைய கற்றுக்கிட்டுன்னு வச்சிங்களேன். அதான் சொன்னாங்க, அது கொஞ்சம் controversy யாக இருந்தது. அடுத்து நான் வேண்டாம், அடுத்து படம் பண்ண முடியாது. இதுதான் சில controversy கொஸ்டின்ஸ் தான், வேண்டாம்.
பட் அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தானே சார், அது ஒரு பெரிய லேர்னிங் தான்.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அது ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம் தான். ப்ரொடியூசராக வரும்போது எனக்கு புது புது அனுபவங்கள், அவ்வளோதான். ஒரு டைரக்டராக இருந்து ப்ரொடியூசராக பார்க்கறதுக்கும், ஒரு ப்ரொடியூசராக இருந்து நான் இப்போ இந்த படத்தில் ஒவ்வொரு நடிகர்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது.
ஸோ அடுத்தடுத்த படங்கள் எப்படி சார், ஒன்லி டைரக்ஷனா இல்லை ஆக்டிங்கா இல்லை டைரக்ஷன் கம் ஆக்டிங் இல்லை ப்ரொடியூஸ் எல்லாமே கலந்து அடுத்தடுத்த படங்கள் இருக்குமா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஃபஸ்ட்டு படம் ரிஸ்க் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறவளுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல எனக்கு. டைரக்ஷன்
சார் நீங்க இப்ப கதை எழுதுறப்ப வந்து நீங்க ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்க. பட் முடியறப்ப அதே பட்ஜெட்குள்ள நீங்க படத்த எடுத்து முடிச்சுட்டீங்களா? இல்ல கொஞ்சம் அதிகமாச்சா? கம்மியாச்சா?
இல்லை, இந்த கதை பண்ணும்போது நான் பட்ஜெட் கணக்கு வச்சு பண்ணல. ஆனால் இது பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட், கண்டிப்பாக வந்து இப்போ ஊர்வலம் பண்ணுறோம், ஊர்வலம் போகிறாங்க அப்படின்றபோது கண்டிப்பாக ஒரு 300 பேருக்கு ஊர்வலம் இருக்கணும். 4 பேர் மட்டும் போகிறாங்க அப்படின்னு கணக்கு பண்ணி தான் பட்ஜெட்டு. ஸோ அப்படி பட்ஜெட் கணக்கு பண்ணி பண்ணல.
டெய்லி கையில் என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி பண்ணுறது தான். இது கொஞ்சம் சேலஞ்சான விஷயம் தான். எப்பயுமே வந்து ஸ்கிரிப்ட் பண்ணும்போது யாரும் பட்ஜெட் மனசில் வச்சு பண்ணுறதில்ல. சின்ன படம்னு மனசில் வச்சுட்டாலே அதுக்கேற்ற மாதிரி கேரக்டர்ஸ் அவங்களுக்கு உருவாக்கிடுவாங்க. பந்தாவாக இருக்காது, சீன்ஸ்லாம் கொஞ்சம் நார்மலாக பண்ணுவாங்க. அது ஒன்று
சார், இப்போ இதே கதையை வந்து வேற வேற நடிகர்கள் கிட்ட வந்து அப்ரோச் பண்ணீங்களா சார்? அப்ரோச் பண்ணப்போ என்ன மாதிரியான ரெஸ்பான்சஸ் வந்தது?
பண்ணியிருக்கேன். இல்லை, அதான் சொல்கிறேனே, நிறைய பேர் நடிகர்கிட்ட சொன்னேன்.
ம்.
சில பேர் வந்து கதையை மாற்றினாங்க, சில பேர் ப்ரொடியூசர்ஸ் கேட்டாங்க, சில பேர் வந்து சம்பளம் முதல்ல என்ன அப்படின்னு கேட்டாங்க. அந்த நிறைய அந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்தது. கடைசியாக தான் அஞ்சனா கீர்த்தியை ஃபிக்ஸ் பண்ணணும். ஹீரோயினி பேர் அஞ்சனா.
ம், ம். சார், முதல் படமே நீங்க சொன்ன மாதிரி யூனிக்கா தெரியணும், நம்ம தனித்து தெரியணுன்றதுனால அரசியல் படம். பட் அதை கையில் எடுக்கும்போது ஒரு விதமான ஒரு இது இருந்ததா சார்? எப்படின்னா எப்படி ஒரு controversy ஆகும், இல்லை அது மக்கள் ஏத்துப்பாங்களா, இல்லை எப்படி கரெக்டாக நம்ம போய் மக்கள் கிட்ட சேர்க்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்ததா சார்?
இல்லை, எனக்கு பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக ஒரு பொலிட்டிக்கல் படம் எடுக்க போகிறோம்னு நினச்சேன். எனக்கு ஒரே ஒரு பயம் என்னன்னாக்கா, சென்சாரில் வந்து டைலாக்ஸ் தான் விடுவாங்களா விட மாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து controversy ஆகும் அப்படிலாம் நினைக்கல.
ஆ. ம், ம். தைரியமா அதை கையில எடுத்து நீங்க பண்ணீங்க.
திரைப்படம் ஆமாம், இல்லை தைரியம் ஒன்றும் மேடம், படம் தான் மேடம் இது.
<laughs>
தைரியமாக எடுக்கிறது அப்படிங்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை மேடம். திரைப்படம் எடுக்கணும் முடிவு பண்ணிட்டோம், திரைப்பட உலகத்தில் தான் இருக்கிறோம். இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை இல்லையா? ஸோ அப்படி பயப்படணும் அப்படின்னா இந்த சீன்ஸ் வந்து சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க, இந்த சீன்ஸ் இருக்காது, இந்த டைலாக் இதுதான் பயப்படணுமே தவிர மற்றபடி வந்து controversy ஆகிடும் அந்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே. அண்ட் பொதுவாக வந்து டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முதல் படம் வந்து அவங்களோட கதை வேறையா இருக்கும். பட் இல்லை இப்போதைக்கு நம்ம இந்த படத்தை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தோட கதை தான் உங்களோட முதல் கதையா சார்?
ஆமாம், இதான்.
இதான் முதல் கதை.
இல்லை, ஏற்கனவே நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். அந்த கதை வேறு, அது ஒரு ஹீரோக்கு வச்சு எடுத்தோம்.
ம்.
அந்த கதை வேறு. அது படம் நடக்கலை, அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு.
சார், இந்த டைரக்டர் ஆகணுன்ற ஆசை எப்பயிலேருந்து சார் உங்களுக்கு வந்தது?
எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, 20-25 இயர்ஸ் முன்னாடி.
எப்படி சார் அது எதனால சினிமா மேல இருந்த ஒரு காதல்?
சினிமாவில் இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டில் நான் வந்து ஃபுல்லாக politics இல் தான் இருந்தேன் கல்லூரி படிக்கும்போது.
ம்.
அது குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை வந்ததுனால அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லாமல் தான் சினிமாவுக்கு வந்தேன்.
ஸோ அடுத்தடுத்த படங்களுமே அரசியல் சார்ந்த படமா தான் இருக்குமா, இல்லை எப்படி சார்?
இல்லை இல்லை இல்லை, முதல் படம் நான் ப்ரூவ் பண்ணுறேன்.
உங்ககிட்ட எந்த
அடுத்தடுத்து வந்து கமர்ஷியலுங்கிறது அது அரசியல் சார்ந்து இருக்கலாம், இல்லை காதலாக இருக்கலாம், இல்லை சண்டை, இந்த மாதிரி ஆக்ஷன் பிளாக் எதுவாக இருந்தாலும் போகலாம்.
ஆ.
ஆனால் முழுக்க முழுக்க அரசியல் தான் இனி இப்போ பண்ண மாட்டோம், போதும்.
இனி இல்லை.
நீங்க டைரக்ட் பண்ற படத்துல மட்டும் தான் நடிப்பீங்களா சார்? இல்ல மித்த டைரக்டர்ஸ் கூப்பிட்டாலும் நடிக்க தயாரா இருக்கீங்களா?
கூப்பிட்டா நடிப்போம், அதுவும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒரு ஈகோ பக்கத்தில் இருக்குது, எல்லாம் ஒரே தொழில் தானே, சினிமா தொழில் தானே.
<laughs> இந்த படத்துல நீங்க டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டீங்க சார். பட் இதுக்கு முன்னாடி ஒரு சில டேரக்டர்ஸ் கிட்ட நீங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணேன்னு சொன்னீங்க. அதுல ஏதாவது ஒரு படங்களை நடிச்சிருக்கீங்களா சார்? ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரோல் அங்கங்க?
இல்லை, என்னை கூப்பிட்ருக்காங்க, இந்த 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 பண்ணு அதை பண்ணு பண்ண, அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. பண்ண நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. டைரக்ஷன் தான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் இருந்தது, அதில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அதுக்கெல்லாம் அதான் சொன்னேன், எனக்கு நடிகருக்கு சம்பளம் கொடுக்க சம்பளம் இல்லை, அதான் உண்மை.
அப்போ இந்த படத்துல எப்படி சார் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது? ம்.
ஏன்னா ஒருத்தர்கிட்ட கொடுத்து சம்பளம் கொடுத்துட்டு அவர் இழுத்துட்டு, ஆக்சுவலாக வந்து இதுக்கு இந்த கேரக்டர் வேறு ஒரு நடிகர் தான் முடிவு பண்ணணும். அவர் கேட்ட சம்பளம் எனக்கு கொடுக்க முடியல, அவர் என்னோடய பட்ஜெட்டில் பாதி கேட்டார். வேணாம் சொல்லி அதை ஏன் நானே பண்ணலாமே. இப்போ ஒரு புதுசாக ஒரு நடிகரை கூப்பிட்டு அவர் 2 மாதம் பிரேக் ஆகிட்டு திருப்பி குடும்பம் திரும்பி ஏதாவது பண்ணலாம் கூப்பிடலாம் அப்படியா சொல்லுவார். ஸோ அதுக்காக நம்மளே பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிக்காக நடிச்சு பண்ணேன்.
சூப்பர்.
ஆனால் கூட ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக லொள்ளு சபா ஜீவா இருக்கார் இல்லையா, ஸோ அவர் நண்பர், அவர் கூப்பிட்டார், பண்ணி தர்றாரு, அவர் கூட வச்சுக்கிட்டேன்.
அதுக்கு அந்த கேரக்டருக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் ஏதாவது வேற ஏதாவது ஒரு படங்கள்ல இருந்து எடுத்தீங்களா சார்? நீங்க நடிச்ச அந்த கேரக்டருக்கு?
என்னோட கேரக்டர் இல்லை, இது வந்து ரெஃபரன்ஸ் இல்லை, இது கேரக்டர் உயிரோட வாழ்ந்த ஒரு கேரக்டர். 84 85 காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முத முத உண்ணாவிரதம் அவர் இருக்கிற எல்டிடியோட விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருக்கிறவர். அது மருத்துவக் கல்லூரி மாணவராக இருக்கும்போது உண்ணாவிரதம் இருந்தார். சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து அந்த உண்ணாவிரதத்தை இறந்து போனார். இது ஒரு உண்மையாக வாழ்ந்த ஒரு கேரக்டர். அது சம்மந்தமாக இங்கே நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்குது. ஸோ அதில் அந்த கேரக்டர் தான் டீல் பண்ண கேரக்டர் வச்சேன். ஆனால் அது வேறு, இது வேறு.
ம்.
ரெண்டே விஷயம் சிமிலியராக இருக்கும். ஒன்று, அவர் மருத்துவக் கல்லூரி மாணவர், சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். இதுலேயே நான் மருத்துவக் கல்லூரி மாணவன், சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கேன். ஏன்னா அதில் ஒரு இறந்துட்டா நான் அதில் சாகு, அதுதான் வந்து
9,000 கோடி கடன் வாங்கி விஜய் மல்லையா சாகல. 15,000 கோடி கடன் வாங்கின நீரவ் மோடி அது கட்ட முடியலன்னு பயந்துட்டு தற்கொலை பண்ணிக்கல. அவங்களுக்கு கடன் கொடுத்த எந்த வங்கி அதிகாரிகளும் எவனும் தற்கொலை பண்ணிக்கல. அவங்களுக்கு கடன் கொடுக்க சொன்ன நம்ம நிதியமைச்சர் அவரும் தற்கொலை பண்ணிக்கல. நம்ம வங்கியே திவாலாக்குன இந்த துரோகியை எவனும் தூக்கல தொங்கல. ஆனா இந்த தேசத்துக்கே சோறு போடு ஏழை விவசாயி சில ஆயிரம் கடன் கட்ட முடியாம தற்கொலை பண்ணிக்கிறான்.
சார், இப்போ படத்துல பார்த்தீங்கன்னா, டைரக்ஷன் பண்ணிட்டீங்க, ஆக்டிங் பண்ணிட்டீங்க, கேமரா கூட பண்ணிட்டீங்க. மியூசிக் பத்தி சொல்லுங்க சார். மியூசிக் யார் கம்போஸ் பண்ணது?
இல்லை. மியூசிக் எனக்கு அந்த நாலேஜ்லாம் கிடையாது. மியூசிக் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளையராஜா அண்ணன் மகன் ஒருத்தர் இருக்கார், சிவராம், அவர் தான் பண்ணுறதா இருந்தது. நடுவில் அவர் இறந்துட்டார். ஸோ அதனால் திரும்ப நான் அந்த லிரிக் மட்டும் எடுத்துக்கிட்டு ஸ்ரீகாந்த் தேவா கிட்ட போய் பண்ணேன். ஸ்ரீகாந்த் தேவா தான் இதுக்கு மியூசிக் டைரக்டர்.
அடுத்த படம் பண்றீங்க அப்படின்னா, நான் இவங்களோட ஆக்ட் பண்ணணும், இல்ல இவங்கள வச்சு பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ட்ரீம்னா யாரு வச்சு சார் பண்றது?
அப்படி எதுவுமே இல்லை எனக்கு. நடிக்கிற பொதுவாகவே வந்து நடிக்கிறதுக்கான விருப்பம் இப்போ இல்லை, டைரக்ஷனில் தான் எனக்கு விருப்பம் இருக்குது. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நடிப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அப்படி இவங்க கூட தான் பர்டிகுலராக நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் கம்போஸ் பண்ண சாங் பத்தி ஃபியூ வேர்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு ஒரு 2 சாங் கம்போஸ் பண்ணிட்டாரு. கம்போஸ் பண்ணி ரெக்கார்டிங் ஆகிடுச்சு. ரெக்கார்ட் ஆகிடுச்சு, ஃபைனல் அவுட் எடுக்கல, அவ்வளோதான். அதுக்குள்ளே அவர் இறந்துட்டார். ஸோ அதனால் வந்து அதே லிரிக் கொண்டு போய் ஸ்ரீகாந்த் அவர்கிட்ட கொடுத்து பண்ணேன். இந்த சாங்ஸ் ஏன் வைக்கலனாக்கா, ஒரு படத்தில் வந்து 2 மியூசிக் டைரக்டர் 2 சாங்ஸ் 4 சாங் 2 சாங் பண்ண நல்லா இருக்காது இல்லையா? அது இந்த மியூசிக் டைரக்டருக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருக்கும். ஸோ அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவருக்கும் தெரியும், அவர் சிவராமன் அவருக்கும் பழக்கம். நான் அவர்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஸ்ரீகாந்த் சார்கிட்ட, இந்த மாதிரி இருக்குது, இறந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டு அவர் பண்ணார். அதனால் ஆல்மோஸ்ட் சாங் ஒரே மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் மியூசிக் வேறு, ஆனால் அது இன்னும் ஒரே மாதிரி.
சார், இப்போ மியூசிக் டைரக்டர் வந்து இறந்துட்டாரு, அதனால வேற ஒருத்தவங்களுக்கு கை மாறுச்சு. பட் அவரோட மியூசிக் இந்த படத்துல மிஸ் பண்றீங்களா சார்? அவர் இருந்திருந்தா இன்னும் ஸ்பெஷலா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அவர் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ஒரு 10-12 வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணார். அது இது கூட இருந்தாலும் நண்பர் வேறு அவர். அந்த அவரோட இறப்புங்கிறது ஒரு பெரிய இழப்பு தான் எனக்கு. பட் இருந்தாலும் அவரோட மியூசிக் பண்ணும்போது திரும்பி சில கரெக்ஷன்ஸ் வரும். மியூசிக் பண்ணும்போது அது இன்னொரு மியூசிக் டைரக்டர் பண்ணி கொடுப்பாரான்னு தெரியாது, அப்படியே பண்ணாலும் சரியாக இருக்குமான்னு தெரியல. அதனால் அதை யூஸ் பண்ணல. மற்றபடி அவர் பண்ணியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சார், நீங்க ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் வொர்க் பண்றப்ப, அவர் குடுத்த டியூனே ஓகேன்னு சொல்லிட்டீங்களா? இல்ல நீங்க சில கரெக்ஷன்ஸ்லாம் சொன்னீங்களா அவருக்கு?
நான் நிறையா கரெக்ஷன் சொல்லுவேன், அவரும் ஓகேன்னு. ஸ்ரீகாந்த் எப்பவுமே எனக்கு குழந்தை மாதிரி தான். அவர் ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணுவார். இந்த ஒரு 100 படம் பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் மாதிரிலாம் ஃபீல் பண்ணவே மாட்டார். ரொம்ப ஹாப்பியாக ஃப்ரெண்ட்லியாக பண்ணுவார். அதே 2-3 ஃபஸ்ட்டு கொடுத்தாரு, அப்புறம் வேணாம் சொல்லுவேன், திரும்ப பாட வைப்பார். ரெக்கார்டிங்கை போய் வந்து ஒரு சாங் ஃபுல்லாகவே பாடி முடிச்சிட்டாங்க. ஸ்ரீனிஷான ஒரு லேடி ஃபுல்லாக பாடி முடிச்சிட்டாங்க, அந்த பொண்ணு பாடிட்டாங்க. நான் அது வேண்டாம் திரும்பவும் வந்து அவங்ககிட்ட சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி ஸ்ரீகாந்தாவா சரி பண்ணலாம் சொல்லி திரும்பவும் அந்த வேறு வருஷன் எடுத்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களோட Aram Sei படம் மாதிரி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டும் ரொம்ப வெற்றிகரமா வரணும்னு jaya TV சார்பா வாழ்த்திக்கிறோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.
Thank you, நன்றி நன்றி.
நன்றி.
Thank you. Thank you.